மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சிவலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதே பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மாலை அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டுருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் சொல்கிறத விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை கை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார் நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்ம இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டையும் அன்பு அதே போல் உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்களம் ஆண்டு வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கர வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து சூரியன்னா வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யாருக்கிட்டையுமே அன்னைக்கு வந்து எதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசு மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்ங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்திலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அந்த அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டு பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து அன்றைக்கு பிரார்த்தனை செய்துக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்பவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்போதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவர்களும் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்துலையுமே உறவுகளை பேணி ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நாலாம் இடமே அதான் அங்கே சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்றைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு நான் நிறைய பதவிகளை இப்போதான் சொல்லிட்டு வரேன் ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்போது நம்ம என்னதான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்க மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கடக ராசி கடகலகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படி வந்து சிறப்பாக கடந்து வரப்போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான மாதம் தை பிறந்தால் வழி பறக்கும் அப்படின்னு வந்து கடகத்துக்கு ஆக்காகவே இருக்கும் ஏன்னா கிரகண நிலைகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஏன்னா மாஸ்டர்ஸ் மஸ்னியும் உங்களுக்கு வந்து விளக்கப் போகுது அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபு பாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மா ஒரு வாரம் உங்களுக்கு வந்து செவ்வாய் தொழில்ஸ்தான அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் ஒன்றாவே இருந்த இருப்பாங்க அவங்க சேர்ந்திருப்பதே அது ஒரு யோகம்தான் அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் தொழிலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு அதற்கான ஒரு வாய்ப்புகள் ஒரு ப்ரமோஷனுக்குலாம் எதிர்பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்கள் பேர்லாம் வருவது இது வரைக்கும் தொழிலில் வந்து எனக்கு எல்லாம் ஒரு வருமானம்லாம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் புதிய தொழில் செய்யணும் அதில் முதலீடு பண்ணணுன்ற ஒரு ஆர்வம்லாம் அதிகரிக்கும் அதுக்கெலாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை வந்து பார்த்துக்கொள்ளுங்க அதே போல் வெளியூர் வேலை வாய்ப்பு இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாவிலலாம் ஒரு பிரச்சனைலாம் இருந்தனா அதெல்லாம் நீங்கி கிடைப்பது இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல கல்வி ஒரு வெளிநாட்டு கல்வியிலிருந்து ஒரு ஆன்லைன் கல்வியிலிருந்து புதுசாக ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறதுல இருந்து உங்களை நீங்க வந்து ரொம்ப அப்கிரேட் பண்ணிக்கிறதுல இருந்து எல்லாமே உங்களை அப்டேட் பண்ணிக்குவீங்க உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிப்பீங்க உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்குவதற்கு அருமையான காலகட்டம் எந்த எக்ஸாம் எழுதினாலும் ஸ்டேட் போர்டு சென்ட்ரல் போர்டு இல்லை ஒரு தொழிலுக்காக ஒரு முயற்சி பண்ணுறோம் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்குனாலும் இந்த காலகட்டம் உங்களை தொழில் சார்ந்த அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் என்னென்ன புதுசு புதுசான ஒரு யுக்தியெல்லாம் கையாண்டு சிறப்பாக திறம்பட இந்த காலகட்டம் செஞ்சிருவீங்க பயம் எல்லாம் கொஞ்சம் போய்டும் இனிமேல் நம்மளால் செய்ய முடியும் இவ்வளோ நாள் பட்டம் இல்லையா அந்த சரீஸ்வர பகவான் ஒரு நீங்கள் நிறைய கொடுத்துருப்பார் இனிமேல் அவர் எட் எட்டாம் அதிபதி ஆட்சி அப்போ அதை ஒரு சரள யோகம்ன்ற யோகத்தையும் கொடுத்துரும் அதனால் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து இனிமே உங்களுக்கு வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க மற்றபடி வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது சுப செலவினங்கள் ஏன்னா சுக்கரனும் ஒன்பது போய் உச்சமாயிடுவார் அப்போ இந்த காலகட்டம் ஆன்லைனு அறிவு சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி ஒரு அதிர்ஷ்டத்தை நம்பி செய்கிற தொழில் ஷேர் மார்க்கெட்டு லாட்ரி ரேஸ் சீட்டாட்டம் கேம்லிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எல்லாம் தருவது புதிய முதலீடுகளை ஏற்படுத்தி கொள்வது இந்த காலகட்டம் கூட பிறந்தவங்களாகட்டும் இல்லை அவங்க செலையக்கூடிய செலவுகள்னா உங்கள் கைக்கு திரும்ப வரலனாலும் எல்லாம் மன நிறைவுகளை கொடுக்கும் இதுவரைக்கும் சொத்துலாம் பிரச்சனை இருந்தது பங்காளிங்களுக்குள்ள அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து பேசி முடித்து எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழல் அமைந்தது என்ன ஒன்று ஒரு முயற்சி போடுறோம் அந்த முயற்சி வந்து தடைப்படுது அப்படின்றவங்கெலாம் திருப்பி இன்னொரு தடவை வந்து அந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க குழந்தை பாக்கியத்துலேருந்து அதற்கான ஒரு வைத்தியங்கள்லாம் கை கொடுக்கறதுலேருந்து ரொம்ப அருமையான காலகட்டம் நிரந்தரமான தொழில் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்கெலாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு நிரந்தர பணி என்ன கொஞ்சம் கோபத்தெல்லாம் குறைச்சி கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் அவசரப்பட்டு செய்யாமல் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்யும் போது ரொம்ப அருமையான பலன்களை காணலாம் தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவது தொழிலில் வந்து ஒரு திடீர்னு எதிர்பாராத வகையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடைந்தால் அதன் மூலம் பொருளாதார வருவாயை பெறுவது இதெல்லாம் வந்து கடகத்துக்கு ரொம்ப ஆப்டாகவே இருக்குது நான் ஏற்கனவே சொன்னால் தான் சின்ன திரை பெரிய துறை கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் நல்ல அவார்டு ரிவார்டு இதெல்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் நிறைய தானதாபம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய நீங்க வந்து உதவிகளை செய்யறீங்களோ அது வந்து உதவியா இருக்கலாம் இல்ல ஒரு பொருளாதார உதவியாக இருக்கலாம் இல்ல உங்களுக்கு மருத்துவ செலவுக்காக உதவி பண்ணலாம் எவ்வளவு தானதானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வெட்டிப்பு மடங்கு ஆகும் ஒன்பது பதினொன்னும் குருவனும் பரிவர்த்தனையாகவும் இருக்கிறாங்க அப்ப நல்ல பாக்கியங்கள் உண்டு லாபங்கள் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் மாத ஜரூரா இருக்கு இந்த மாதமே உங்களுக்கான மாதம் திறம்பட உங்களை வந்து ஒரு ஸ்டெடி பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா லைஃப்பில் ஸ்டடி பண்ணிக்கணும் நான் வந்து இன்னொரு இன்னொரு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகணுன்றவனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கலாம் தசாபதி சிறப்பு இல்லாதவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியம் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை ஹெல்மெட் இல்லாமல் விலையே செல்லாதீங்க உடல் ஆரோக்கியத்தில் எப்போ வந்து கொஞ்சம் கார சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பது அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இவங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகம் கனிவான பலன்களை அருமையாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்க தைய அதே போல பூசம் தைப்பூச விழாவையும் சிறப்பாக கொண்டாடுங்க முருகனுடைய வழிபாடு தம்பதி சமயத்தில் இருக்கிற முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பண்ணை தரும் ஒன்பது எலுமிச்சம்பழம் வாங்கி நீங்கள் கோயிலில் கொடுக்குறது ஒன்பதோ இருபத்தி ஏழோ இல்லை ஒரு நாற்பத்தஞ்சோ உங்கள் சக்திக்கு முடிஞ்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் அதை வந்து ஒரு சகப்பு மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணுமா திருமணம் நடக்கணுமா இல்லை குழந்தை பாக்கியம் வேணுமா இல்லை தொழிலை பிரச்சனையா எந்த பிரச்சனைக்கும் இந்த வெற்றி கனி என்னும் எலுமிச்சம்பரத்தை கோயிலில் வந்து உதிரியாக கொடுத்துட்டு வாங்க மாலை கட்டி போகணும்னு அவசியம் கிடையாது கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து சாம்பார் சாதம் வந்து அன்னதானம் கொடுங்க இந்த பௌர்ணமி நாட்களில் அமாவாசையில் இந்த அன்னதானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி எலுமிச்சங்காய் ஊருகா மேலே பதினோருரூவா இருபத்தோருவா சில்லறை பணம் வைத்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் எல்லா வித பிரச்சனைகளுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான தீர்வை வந்து கடகராசி அன்பர்கள் பெறக்கூடிய காலகட்டம் ஏன்னா நீ வரக்கூடிய காலங்கள்லாம் அப்படியே போயிடலாம் ஏன்னா கொஞ்சம் பக்குவமாக கலந்து வந்துடணும் உங்களுக்கு கிரக நகர்வுகள்லாம் அதை மட்டும்தான் சுற்றி காட்டும் மற்றபடி இது வரைக்கும் இருந்த அந்த தடைகள்லாம் உடச்சிரும் எல்லாத்துலேயுமே ஒரு தடை இப்போ உறவுள தடை பணத்தடை பொருளாதார தடை ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணால் நடக்கிறது இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் இது பண்ணுறோம் இல்லை அப்படின்ற சொல்லக்கூடிய தடைகள் நீங்கி இந்த தை மாதம் உங்களுக்கான சிறப்பான ஒரு வழியை வந்து காட்டுது பாதையை அமைக்குது அப்படின்னு சொல்லலாம் முயலுங்கள் சிறப்பாக வந்து அதற்குரிய ஊக்கமோடு செயல்பட்டு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை ரத சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையும் எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று தையா மாசம் அன்றைக்கு நீத்தார் கிழமை பித்திரளுக்கான காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லாம் தண்ணீரை இணைப்பாங்க இல்லை இருந்ததுன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில் நம்மளுக்கு நீத்தார் கிழமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோடு வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியா இருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்பறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெற்றிக்கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிறையானமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி சப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே ஒரே ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம நவகிரகத்தில் இருந்த சூரியனை வந்து சிகப்பு மொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அந்த மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவர் தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னா ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறதுக்கும் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும்பொழுது அவர் எங்களுக்கு எட்டு ஒரு ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய த நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்று கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துக்கு அந்த நட்சத்திரம் அப்ப எப்படி வந்து நம்ம சிறப்பா நம்ம வாழ்நாள்ல வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சொகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமாக இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அந்த இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து இந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆயிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண தடையை நீக்கிக் கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லாத ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நமக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்வன் நற்பவி நற்செழி இறையரலால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்